அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது TNPSC தேர்வாணையம் ஏற்கனவே நடத்தி முடித்துள்ள பல்வேறு போட்டித் தேர்வுகளிலிருந்து பொதுத்தமிழ் பகுதியில் கேட்கப்பட்டுள்ள வினாவிடைகளை நாம் தினசரியாக பார்த்து வருகிறோம். ஏற்கனவே பகுதி 6 வரை வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்கள் அப்லோட் பண்ணப்பட்டுள்ளது. அந்த வீடியோஸை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையான பார்த்துக்கோங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமாக இருந்தாலும் சரி, குரூப் 2 எக்ஸாமாக இருந்தாலும் சரி, பொதுத்தமிழ் பகுதிக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின்லேருந்து நமக்கு ரிப்பீட்டடாக சில கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அந்த வகையில் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பொதுத்தமிழில் 100 கேள்விக்கு மிக சரியான முறையில் எழுதுவதற்கு இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸை பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் கேள்வி, ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்ட முதுமக்க தாளிகள் எந்த காலகட்டத்தைச் சேர்ந்தவை? ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாளிகள் கிமு 300 முதல் கிபி 300 வரை. கிமு 300 முதல் கிபி 300 வரை. சங்ககாலம்னு சொல்லலாம். சங்ககாலனாவே கிமு 300 டு கிபி 300 வரை. கேள்வி 2, கீழே கொடுக்கப்பட்டுள்ளனற்றுள் பொருத்தமான இணையை தேர்வு செய்க. தினங்களை கொண்டாடுவதை விட்டுவிட்டு எப்போது குழந்தைகளை கொண்டாட போகிறீர்கள்? தீக்குச்சிகள் என்ற தலைப்பில் வந்து பார்த்திங்கன்னா பழைய புத்தகம் 12th புக்கில் வந்து இருக்கும். அப்துல் ரகுமான் எழுதி பாடியிருக்கக்கூடிய ஒரு பாடல், கவிக்கோ அப்துல் ரகுமான். ஸோ பொருத்தமான இணை ஆப்ஷன் ஏ. மற்ற 3 ஆப்ஷனும் மாறி மாறி இருக்குது. அவர்களுடைய பாடல்கள் அவர்கள் எழுதுனது கிடையாது. கேள்வி 3, புதிய படவெழுத்திகள் உருவாக இவருடைய கருத்துக்களே அடிப்படையாக அமைந்தன. பிரான்சிஸ் சென்கின்ஸ். புதிய படவெழுத்திகள் உருவாக பிரான்சிஸ் சென்கின்ஸுடைய கருத்துக்களே அடிப்படையாக அமைந்தன. கேள்வி 4, தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது யாரு? தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது தந்தை பெரியாரை. கேள்வி 5, பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதத் தொடங்கினார்? வால்ட் விட்மனின் சாயலில். கேள்வி 6, நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக. நாமக்கல் கவிஞரின் படைப்புகள் எண்ணிக்கைனா இசை நாவல்கள் 3, புதினங்கள் 5, கவிதை தொகுப்புகள் 10, மொழிபெயர்ப்புகள் 4. ஸோ நாமக்கல் கவிஞர் எழுதிய நூல்களுடைய எண்ணிக்கையில் இசை நாவல்கள் எத்தனை இருக்குன்னா 3 இருக்குது, புதினங்கள் 5, கவிதை தொகுப்புகள் 10, மொழிபெயர்ப்புகள் 4.
கேள்வி 7. எந்த நாட்டின் அணுத்துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் வைக்கப்பட்டுள்ளது? உருசிய நாட்டினுடைய அணுத்துளைக்காத சுரங்க பாதுகாப்பு கிரெம்ளின் பாதுகாப்பு பெட்டகத்தில் தான் வந்து திருக்குறள் வைக்கப்பட்டுள்ளது. கேள்வி 8. மறைமலை அடிகள் எழுதிய நாடகத்தை பற்றி ஆராய்ச்சி நூல். மறைமலை அடிகள் எழுதிய நாடகத்தை பற்றி ஆராய்ச்சி நூல் சாகுந்தலம். மதங்க சூளாமணினா சுவாமி விபுலானந்தர் எழுதியிருப்பார். மத்த விலாசம் வந்து பார்த்திங்கன்னா யார் எழுதியிருப்பாங்கன்னு தெரியுமா? பல்லவ மன்னன் வந்து பார்த்திங்கன்னா எழுதியிருப்பார். மனோன்மணியும் பேராசிரியர் சுந்தரனார் எழுதியிருப்பார். ஸோ மத்த விலாசம் நூல் எழுதுனது யாருன்னா நாடக நூல் வந்து முதலாம் மகேந்திரவர்மன் எழுதியிருப்பார். மதங்க சூளாமணி சுவாமி விபுலானந்தர். சாகுந்தலம் நூல் எழுதுனது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஆராய்ச்சி நூல், நாடகத்தை பற்றி ஆராய்ச்சி நூல், மறைமலை அடிகள் எழுதியிருப்பார். மனோன்மணியும் பேராசிரியர் சுந்தரனார். கேள்வி 9. உழவர் ஏறடிக்கும் சிறுகோலை அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என கூறியவர் யார்? கம்பர். கேள்வி 10. சூலியல் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர். சூலியன் வின்சோன் வந்து பாராட்டிய தமிழறிஞர் உவேசா. கேள்வி 11. தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என இளைஞர்களுக்கு உரைத்தவர் யார்? தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என இளைஞர்களுக்கு உரைத்தவர் யார்? தந்தை பெரியார். கேள்வி 12. குமரகுருபரரின் நீதிநெறி விளக்கம் எனும் நூலில் எத்தனை பாடல்களுக்கு பரிதிமாற் கலைஞர் உரை எழுதி உரையாசிரியராக விளங்கினார்? குமரகுருபரரின் நீதிநெறி விளக்கம் நூலில் 51 பாடலுக்கு 51 பாடல்களுக்கு பரிதிமாற் கலைஞர் உரை எழுதி உரையாசிரியராக விளங்கினார். கேள்வி 13. தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோயில்களுள் பழமையானது எது? எங்குள்ளதுன்னா பிள்ளையார்பட்டி குடைவரை கோயில் தான். தமிழ்நாட்டில் இன்று காணப்படக்கூடிய குடைவரை கோயில்களே மிக பழமையானது பிள்ளையார்பட்டி குடைவரை கோயில். கேள்வி 14. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடியவர் யார்? ரசூல் கம்சதோவ். கேள்வி 15. நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர். நோய்க்கு மருந்து இலக்கியம்னு சொன்னது மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். நவீன கம்பர் என்று இவர் அழைக்கப்படுகிறார். நவீன கம்பரான மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் தான் நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று அழைக்கப்படுகிறார். உவேசானா தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுகிறார்.
கேள்வி 16. அளவில் சனம் செலவொழியா வழிக்கரையில் அருளுடையார் உளமனைய தன்னளித்தாய் உருவேலிற் பரிவகற்றி. இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் யாது? அளவில் சனம் செலவொழியா வழிக்கரையில் அருளுடையார் உளமனைய தன்னளித்தாய் உருவேலில் பரிவகற்றி. இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புராணத்தில் இடம்பெற்றுள்ளது. பெரிய புராணத்தின் ஆசிரியர் சேக்கிழார், திருவிளையாடல் புராணத்தின் ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர், சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள், சீரா புராணத்தின் ஆசிரியர் உமறு புலவர். கேள்வி 17. அரிசி என்னும் தமிழ் சொல் ஒரைசா என எம்மொழிக்கு சென்றது? அரிசி எனும் தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா ஒரைசா எனும் சொல் வந்து பார்த்தீங்கன்னா கிரேக்க மொழிக்கு சென்றது. கேள்வி 18. பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம் ஒன்றென்றால் அது கலிங்கத்து பரணியே ஆகும். கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் ஜெயங்கொண்டார். கம்பராமாயணத்தின் ஆசிரியர் கம்பர். திருக்குறளின் ஆசிரியர் திருவள்ளுவர். பரிபாடல் வந்து பார்த்தீங்கன்னா இசைப்பாடல், பண்ணோடு பாடப்பட்ட பாடல், பொருட்கலவை நூல் என்று அழைக்கப்படுகிறது பரிபாடல். கேள்வி 19. தமிழ்மொழி அழகான சித்திர வேலைப்படந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர் டாக்டர் கிரௌல். கேள்வி 20. மன்னிப்பு எம்மொழி சொல்? மன்னிப்பு என்பது உருது மொழி சொல். கேள்வி 21. திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரால் மடம் நிறுவி உள்ளவர் யார்? திருப்பனந்தாளிலும் காசியிலும் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பெயரால் மடம் நிறுவி உள்ளவர் வந்து குமரகுருபரர். கேள்வி 22. மயிலேறும் பெருமாளிடம் கல்வி கற்றவர் யார்? மயிலேறு பெருமாளிடம் கல்வி கற்றவர் சுவாமிநாத தேசிகர் என்று அழைக்கப்படக்கூடிய ஈசான தேசிகர். ஈசான தேசிகர். ஈசான தேசிகர்னா யாருன்னா சுவாமிநாத தேசிகர் தான் மயிலேறும் பெருமாளிடம் கல்வி கற்றிருப்பார். கேள்வி 23. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். இந்த பாடல் திருமந்திர பாடல் இடம்பெற்ற தந்திரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்த்தேன் உபாயம் வளர்த்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று பாடியிருப்பார் திருமூலர். திருமந்திர நூலில் இடம்பெற்றிருக்கும். இது எத்தனாவது தந்திரமாக இடம்பெற்றிருக்குன்னா மூன்றாவது தந்திரத்தில் வந்திருக்கு. கேள்வி 24. அங்கவயல் திருக்குறளில் எந்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது? அங்கவயல் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளில் பொருட்பாலில் இடம்பெற்றுள்ளது. கேள்வி 25. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. இக்குறட்பாவில் ஏமாப்பு என்பதன் பொருள் பாதுகாப்பு.
அற உரைக்கோவை என அழைக்கப்பெறும் நூல் எது? அறவுரைக்கோவை என அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. கேள்வி 27. இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் திருக்குறள். கேள்வி 28. குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைவது எந்த நூல்? குடிமக்கள் வரலாறே ஆதிக்காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைவது எந்த நூல்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் திருத்தக்கதேவர். மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். கம்பராமாயணத்தின் ஆசிரியர் கம்பர். கேள்வி 29. எட்டுத்தொகை நூல்களில் நாடகப்பாங்கில் அமைந்துள்ள நூல் எது? எட்டுத்தொகை நூல்களிலே நாடகப்பாங்கில் அமைந்த நூல் வந்து கலித்தொகை. கலித்தொகை தான் நாடகப்பாங்கில் அமைந்த நூல். கேள்வி 30. 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளார். 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல்கள் படைத்துள்ளார். அவர் யார்? கனிமேதாவியார். கனிமேதாவியார் படைத்த நூல்கள் வந்து ஏலாதியும் திணைமாலை 150 வந்து பாடியிருப்பார். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஏலாதி மற்றும் திணைமாலை 150 இந்த இரு நூல்களை படைத்தவர் யாருன்னா கனிமேதாவியார் தான். கேள்வி 31. என்கார் சிலம்பின் மணியுடை அரியே இவ்வடிகளில் மணி என்பது எதனை குறிக்கும்? என்கார் சிலம்பு மணியுடை அரியே சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றக்கூடிய ஒரு பாடல் தான். மணி என்பது மாணிக்கத்தை குறிக்கும். கேள்வி 32. கூடலில் ஆய்ந்த ஒன்தின் தமிழின் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். கூடலில் ஆய்ந்த ஒன்தின் தமிழின் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் திருவாசகம். திருவாசகத்தின் ஆசிரியர் வந்து மாணிக்கவாசகர். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். தமிழ் விடு தூது ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. கேள்வி 33. தமிழ் வடமொழி அல்லது மற்றொரு மொழியிலும் குமரகுரு புலமை மிக்கவராக திகழ்ந்தது. அம்மொழி எதுவென? தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி. குமரகுருபரர் சிறந்து விளங்கிய நூல்கள், குமரகுருபரர் சிறந்து விளங்கும் மொழிகள் என்னன்னா தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மூன்று மொழிகளும் சிறந்து விளங்கினார். கேள்வி 34. பொன்னும் துகிரும் முத்தும் மணியம் இத்தொடரில் துகிர் என்பதன் பொருள். துகிர்னா பவளம். கேள்வி 35. தீம்பிலி எந்திர பந்தல் வருத்த இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் பதிற்று பத்து. தீம்பிலி எந்திர பந்தல் வருத்த என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் பதிற்று பத்து. உத்தம சோழ பல்லவர் என்னும் பட்டம் பெற்றவர் யார்? சேக்கிழார். சேக்கிழார் இயற்றிய நூல் பெரிய புராணம். பெரிய புராணத்துக்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம்.
கேள்வி 37. புல்லொரு புன்கண் தீர்த்தோன் இவ்வடியில் இடம்பெறும் பறவையினை தேர்ந்தெடு. பறவை, இந்த புல்லொரு புன்கண் தீர்த்தோன் என்ன பறவை இருக்குன்னா புறா பறவை தான் இருக்குது. கேள்வி 38. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். இதில் பயின்று வந்துள்ள அணி என்னன்னா பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். என்ன அணி பயின்று? ஏகதேச உருவகணி பயின்று வந்துள்ளது. கேள்வி 39. முட்டையிட்டது சேவலா பெட்டையா? இது எவ்வகை வினாவலுனா சரி, இது வந்து எவ்வகை வலுனா வினாவலு. கேள்வி 40. பொருந்தா சொல்லை கண்டறிதல். மாணிக்க முத்தும் பவளம் கிளிஞ்சல். இதில் பொருந்தாது மாணிக்க முத்து பவளம் பொருந்தும், கிளிஞ்சல் பொருந்தாதது. கேள்வி 41. சொல்லை பொருளோடு பொருத்துக. வனப்புனா அழகு, அடவினா காடு, மருங்குனா பக்கம், மதுரம்னா இனிமை. கேள்வி 42. பிழையற்ற வாக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. பிழையற்ற வாக்கியம்னா பிழையற்றதுனா பிழை இல்லாதது. அப்போது ஒரு மாவட்டத்தில் ஓர் அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். சரியானது ஆப்ஷன் சி. கேள்வி 43. எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் என்ன தொடர்னா எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் செய்வினை தொடர். எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் செய்வினை தொடர். கேள்வி 44. பொறுத்துக. என்றல் என்பது தொழிற்பெயர். நுந்தை, நுந்தை என்ற நும் தந்தை என்பதன் மருவு. யாவையும் முற்றுமை. நன்று என்பது இலக்கண குறிப்பு, குறிப்பு வினைமுற்று. கேள்வி 45. உம்மை தொகையில் உம் என்னும் இடைச்சொல் எவ்வாறு மறைந்து வரும்? உம்மை தொகையில் உம் என்னும் இடைச்சொல் வந்து இடையிலும் இறுதியிலும் மறைந்து வரும். கேள்வி 46. ஒரு பெயர்ச்சொல்லின் பொருளை செயபடு பொருளாக வேறுபடுத்தி எவ்வகை வேற்றுமை? ஒரு பெயர் சொல்லின் பொருளை செயபடு பொருளாக வேறுபடுத்துவது இரண்டாம் வேற்றுமைன்னு சொல்லலாம். இதை இரண்டாம் வேற்றுமைக்கு இன்னொரு பெயர் செயபடு பொருள் வேற்றுமைனும் அழைக்கப்படுகிறது. செயபடு பொருள் வேற்றுமை. கேள்வி 47. பின்வரும் நூற்றில் எது உருவகம் என்று? மொழியமுது, மொழியமுது, அடிமலர், தமிழ்தேன் இதெல்லாம் உருவகத்தில் இருக்கும். கயற்கண் என்பது உருவகமான உருவகம் கிடையாது. கேள்வி 48. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் இக்குறள்பாவில் இடம்பெற்றுள்ள சீர்மோனை பெயரினை தேர்ந்தெடு. சீர்மோனை முதல் மூன்று சீர்களில் முதல் எழுத்து, இரண்டாம் எழுத்து, மூன்றாம் எழுத்து. சாரி, முதல் மூன்று சீர்களிலும் முதல் சீரு, இரண்டாம் சீரில், மூன்றாம் சீரில் முதல் எழுத்து ஒன்று தருவது கூழை மோனை. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற புணர்ச்சி விதிப்படி புணர்ந்துள்ள சொல் எது? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் எனும் புணர்ச்சி விதிப்படி புணர்ந்துள்ள சொல் கன்றா.
கன்றா. கேள்வி 50. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வேனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வேனுலகத்து உள்நின்று உடற்று பசி. குரட்பாவில் காணலாகும் மோனை எது? மோனை கேட்டிருக்காங்க. அப்போ மேற்கதுவாய் மோனை இதில் இடம்பெற்றுள்ளது. என்னென்னா 1 3 4, முதல் சீர், மூன்றாவது சீர், நாலாவது சீரில் முதல் எழுத்து பாருங்கள். விண்ணின்றில் முதல் சீரில் விண்ணில் வி, அதே மாதிரி மூன்றாவது சீரில் வி, அடுத்து நான்காவது சீரில் வி. அப்போது 1 3 4 சீரில் முதல் எழுத்து ஒன்று வருவது மேற்கதுவாய் மோனை. அதே கீழ்கதுவாய் மோனைனா 1 2 4 வருது கீழ்கதுவாய் மோனை. கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? சால தவ முதலிய உருச்சொற்களின் பின் வல்லினம் மிகாதா? தப்பு, வல்லினம் மிகும். வினைத்தொகையில் வல்லினம் மிகாது, சரி. அதே போல் வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகாதுன்னு இருக்குது, வல்லினம் மிகும். ஊமை தொகையில் வல்லினம் மிகும். ஆனால் இங்கே மிகாதுன்னு தந்திருக்காங்க. அப்போ சரியானது கேள்வி கேட்டிருக்காங்க. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. கேள்வி 52. தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே அல்லாத சில மொழிகள் தொக்கி நின்ற பொருள் தருவது என்ன? தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே அல்லாத சில மொழிகள் தொக்கி நின்று பொருள் தருவது அன்மொழி தொகை. கேள்வி 53. பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்னும் பட்டத்தை வழங்கியவர் யார்? பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்னும் பட்டத்தை வழங்கியது சி.வை. தாமோதரனார். கேள்வி 54. எவ்வகை செய்தியும் ஓமங்காட்டி என ஓவிய சிறப்பை பழந்தமிழர் அறிந்ததை காட்டும் இவ்வடி இடம்பெற்ற நூல். எவ்வகை செய்தியும் ஊமையங்காட்டி என்ற பாடலர் இடம்பெற்ற நூல் மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சியின் ஆசிரியர் மாங்குடி மருதனார். முல்லைப்பாட்டு ஆசிரியர் நப்பூதனார். திருமுருகாற்றுப்படை நக்கீரர் பாடியிருப்பார். குற்றால குறவஞ்சி திரிகூட ராசப்ப கவிராயர். கேள்வி 55. தென்னிந்தியாவின் ஏதேன்ஸ் என அழைக்கப்படும் நகரம் எது? மதுரை. தென்னிந்தியாவின் ஏதேன்ஸ் என்று அழைக்கப்படும் நகரம் மதுரை. 56. உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்திடலாம் என்று கூறியவர் யார்? கால்டுவெல். கேள்வி 57. நாடகம் படைத்தல், நடித்தல், நாடக இலக்கணம் இயற்றல் ஆகிய முக்கோணங்களிலும் நாடக தொண்டாற்றியவர் யார்? நாடகம் படைக்கிறது, நடிக்கிறது, நாடக இலக்கணம் இயற்றல் ஆகிய முக்கோணங்களிலும் நாடக தொண்டாற்றியவர் பரிதிமாற் கலைஞர். கேள்வி 58. கீழ்கண்டவற்றுள் பறவைகள் சரணாலயம் இல்லாத இடம்? கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் பெரம்பலூர், வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் ஈரோடு, சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம் மேல்செலவனூர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் வரும். கோவன்புத்தூரில் பறவைகள் சரணாலயம் கிடையாது. ஆப்ஷன் பாம்பே தான் சரி. 59வது கேள்வி. ஜவஹர்லால் நேரு சிறை வைக்கப்பட்டிருந்த அல்மோரா சிறைச்சாலை. அல்மோரா சிறைச்சாலை எந்த மாநிலத்தில் இருக்குன்னா உத்தராஞ்சல் மாநிலத்தில் இருக்கு. உத்தராஞ்சல் தற்போது உத்தரகாண்ட் என்று அழைக்கப்படுகிறது.
கேள்வி 60, கண்ணதாசன் படைத்த நாடகம் எது? கண்ணதாசன் படைத்த நாடகம் வந்து ராசதண்டனை. அதே மாங்கனி, ஆட்டனந்தி, கள்ளக்குடி மகாகாவியம் எல்லாம் நூல்கள். ராசதண்டனை என்பது நாடகம். கேள்வி 61, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்ந்தெடு. அயற்கூற்றில் வருவன. அயற்கூற்றில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. அயற்கூற்றில் மேற்கோள் குறிகள் வராது. அதே போல் தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயர்களாக மாறாதா? அயற்கூற்றில் தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயர்களாக மாறும். இங்கே மாறாதுன்னு தந்திருக்காங்க. அப்போ பொருந்தாது ஆப்ஷன் பாம்பே. அது, அவை, அங்கே என மாறும். காலப்பெயர்கள் அந்நாள் மறுநாள் என மாறும். ஸோ இதெல்லாம் அயற்கூற்றில் வருவது, வராதது ஆப்ஷன் பாம்பே. 62வது கேள்வி, புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தக வாசிப்பு மகிழ்ச்சியை தராது என்று கூறியவர் யார்னா ஜவஹர்லால் நேரு. கேள்வி 63, கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவனாரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், தமிழ் பெருங்காவலர், மொழி ஞாயிறு, இது எல்லாமே தேவநேய பாவாணர் தான். இலக்கிய செம்மல் என்று அழைக்கப்படுகிறார்னா கிடையாது. அப்போ தேவநேய பாவாணரின் சிறப்பு பெயர்கள் பொருந்தாதது ஆப்ஷன் சி. அப்போ செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், தமிழ் பெருங்காவலர், மொழி ஞாயிறு என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார் தேவநேய பாவாணர். கேள்வி 64, உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு எனும் நூலை எழுதியவர் யார்? டால்ஸ்டாய். உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு எனும் நூலை எழுதுனது லியோ டால்ஸ்டாய். கேள்வி 65, பொறுத்துக. பாவலர் பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல் கனிச்சாறு. கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பள்ளிப்பறவைகள், நூறாசிரியம் ஆகிய நூல்கள் எழுதியிருப்பார். சுரதா நூல் எழுதுனது தேன்மழை. முடியரசன் எழுதுனது காவிய பாவை. பாரதிதாசன் எழுதியது குறிஞ்சித்திட்டு. பாரதிதாசன் எழுதியது குறிஞ்சித்திட்டு. கேள்வி 66, பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகள் இல்லாத ஒன்று. கொய்யாக்கனி, கனிச்சாறு, நூறாசிரியம் எல்லாம் பாவலேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள். கள்ளக்குடி மகாகாவியம் அவர் எழுதிய நூல் கிடையாது. கேள்வி 67, பெரியாரின் வாழ்க்கை நிகழ்வுகளில் சரியானதை பொறுத்துகன்னு கேட்டிருக்காங்க. யுனெஸ்கோ விருது, பெரியாருக்கு யுனெஸ்கோ விருது தந்தது 1970. அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு 1978. இவர் பங்கேற்ற கூட்டங்கள் வந்து 10,700 கூட்டங்கள் பங்கேற்றிருப்பார். உரையாற்றிய மணி நேரம் 21,400 மணி நேரம் உரையாற்றியிருப்பார். பெரியார் தன் வாழ்நாளில் 21,400 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 10,700 கூட்டங்களில் பங்கேற்று உரையாற்றியிருப்பார். யுனெஸ்கோ விருது 1970 தரப்பட்டது. அஞ்சல் தலை 1978 வெளியிடப்பட்டது. கேள்வி 68, திருவிளையாடற் புராணத்தில் உள்ள காண்டங்கள் பொருந்தாதது எது? ஸோ திருவிளையாடற் புராணம்னாவே மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம். வஞ்சி காண்டம் வந்து சிலப்பதிகாரத்தில் வரக்கூடியது. இங்கே திருவிளையாடற் புராணத்தில் வராது. திருவிளையாடற் புராணத்தின் ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர்.
கேள்வி 69, நரைமுடித்து சொல்லால் முறை செய்தான் இத்தொடரில் குறிப்பிடப்படுகின்ற அரசன் யார்? நரைமுடித்து சொல்லால் முறை செய்தான் இத்தொடரில் குறிப்பிடப்படுகின்ற அரசன் கரிகாலன். கேள்வி 70, மணிமேகலை அமுத சுரபியை பெற்றிட உதவியவர். மணிமேகலை அமுத சுரபியை பெற்றிட உதவியவர் தீவதிலகை. கேள்வி 71, சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே. இந்த பாடல் புறநானூற்று பாடல். இதை பாடினது மிளைக்கிழான் நல்வேட்டனார். மிளைக்கிழான் நல்வேட்டனார். கேள்வி 72, தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் எந்த காண்டத்தில் உள்ளது? தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் திருவாலவாய் காண்டத்தில் உள்ளது. திருவிளையாடற் புராணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் திருவாலவாய் காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது. கேள்வி 73, அஷ்டபிரபந்தம் கீழ்கண்டற்றில் எதனை குறிக்கும்னா, அஷ்டபிரபந்தம்னா கீழ்கண்டற்றில் 8 சிற்றிலக்கியங்களை குறிக்கும். கேள்வி 74, காந்தி புராணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 2034 பாடல்கள். 2034ன்னு சொல்லலாம். இதை 2034 பாடல்கள் உள்ளன. காந்தி புராணத்தில் உள்ள பாடல் எண்ணிக்கை 2034 பாடல்கள் உள்ளன. 2034. கேள்வி 75, நல்லது செய்து லாற்றிராயினும் அல்லது செய்து லோம்பிமெனதுதான் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. நல்லது செய்து லாற்றிராயினும் அல்லது செய்து லோம்பிமெனதுதான் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. கேள்வி 76, மறைமலை அடிகளாரின் மகள் பெயர் என்ன? மறைமலை அடிகளாரின் மகள் வந்து நீலாம்பிகை அம்மையார். கேள்வி 77, 9 நாளி உடுப்பவை இரண்டே செல்வத்து பயனை ஈதல் என்று நக்கீரர் வந்து புறநானூறு பாடலில் பாடியிருப்பார். போரை ஒளிமின் என்று கோவூர் கிழாரின் அறிவுரையை கேட்டு போரை நிறுத்திய மன்னர். போரை ஒளிமின் என்ற கோவூர் கிழாரின் அறிவுரையை கேட்டு போரை நிறுத்தியவன் நெடுங்கிள்ளி. கேள்வி 79, பெருவெடிப்பு கொள்கையின்படி இப்பேரண்டம் விரிவடைந்து நிற்பதை கூறும் பாடல் இடம்பெறும் நூல். பெருவெடிப்பு கொள்கையின்படி பேரண்டம் விரிவடைந்து நிற்பதை கூறும் பாடல் இடம்பெற்ற நூல் திருவாசகம். திருவாசகத்தின் ஆசிரியர் மாணிக்க வாசகர். கேள்வி 80, தேம்பவாணி என்பது. தேம்பவாணி என்பது கிறிஸ்துவ காப்பியம். தேம்பவாணியின் ஆசிரியர் வீரமாமுனிவர். கேள்வி 81, தண்டமிழ் ஆசான் என பாராட்ட பெற்றவர். தண்டமிழ் ஆசான் என பாராட்ட பெற்றவர் இளங்கோவடிகள் வந்து சீத்தலை சாத்தனாரை குறிப்பிட்டிருப்பார் தண்டமிழ் ஆசான் என்று. கேள்வி 82, திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர்? திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் வந்து 53 பேர் வந்து பாடியிருப்பாங்க. 53 பேர் பாடியிருக்காங்க.
கேள்வி 83. டேஸ் என தொடங்கும் திருப்பதிகம் பாடிய பாம்பின் விடத்தை அப்பர் போக்கியருளினார். ஒன்று கொலாம் எனும் திருப்பதிகத்தை பாடி பாம்பின் விடத்தை போற்றிருப்பார் திருநாவுக்கரசர் என்கிற அப்பர். கேள்வி 84. பொறுத்துக. களவழி 40 நூலின் ஆசிரியர் பொய்கையார். கைநிலை புல்லாங்காடனார். கார் 40 கண்ணன் கூத்தனார். பழமொழி முன்றுறை அரையனார். பழமொழி 400 முன்றுறை அரையனார். கேள்வி 85. அருமோ நரி நக்கிற்று என்ற கடல் இது பயின்று வந்த நூல் எது? அருமோ நரி நக்கிற்று என்று கடல் என்ற பயின்று வந்த நூல் பழமொழி 400. பழமொழின்னு குறிப்பிடலாம் அல்லது பழமொழி 400 என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி 86. தமிழெண்களை சுட்டுகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 1லிருந்து 10 வரை கூடிய தமிழ் எண்கள் தெரிஞ்சிருக்கும். 1க்கு கா, 2க்கு உ, 3க்கு ஙா அப்படின்னு போயிட்டே இருக்கும். இங்கே ரு ஆ சு ஆ என்பது எதை குறிக்குன்னா கா உ சு. கேள்வி 87. ஆற்றீர் பகுப்பத உறுப்பிலக்கணத்தின்படி எவ்வாறு பிரியும்? பகுப்பத உறுப்பிலக்கணப்படி பிரிக்க சொல்லியிருக்காங்க. ஆற்றீர்னா ஆற்று கூட்டல் ஆ கூட்டல் ஈர். ஆற்றீர் எவ்வாறு பிரியும்? பகுப்பத உறுப்பிலக்கணத்தின்படி ஆற்று கூட்டல் ஆ கூட்டல் ஈர். கேள்வி 88. தமிழ் டேஸ் மொழி. தமிழ் மெல்லிசை மெல்லோசை மொழி. தமிழ் மெல்லோசை மொழி. கேள்வி 89. சான்றாண்மை அசை பிரித்து காட்டுதல் சரியான விடையை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ சான்றாண்மை அசை பிரிக்க சொன்னால் சான் கூட்டல் ரான் கூட்டல் மை, சான்றாண்மை. கேள்வி 90. புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? புறத்திணைகள் 12 வகைப்படும். புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? புறத்திணைகள் 12 வகைப்படும். அகத்திணைகள் 7 வகைப்படும். கேள்வி 91. நான்காம் வேற்றுமை சொல்லுறுப்புகள் எவை? நான்காம் வேற்றுமை சொல்லுறுப்புகள் பொருட்டு நிமித்தம். நான்காம் வேற்றுமை சொல்லுறுப்புகள் பொருட்டு நிமித்தம். கேள்வி 92. பாஞ்சாலி சபதம் இலக்கியத்தில் குளிர்காவுஞ்ச் இதில் இடம்பெற்றுள்ள கா என்பதன் பொருள். பாஞ்சாலி சபதம் இலக்கியத்தில் குளிர்காவுஞ்ச் இதில் கா இடம்பெற்றுள்ள கா என்பதன் பொருள் காடு. பாஞ்சாலி சபதத்தின் ஆசிரியர் பாரதியார். நேர நிகர அன்ன இன்ன என்பவும் பிறவும் ஊமத்துருபே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நேர நிகர அன்ன இன்ன என்பவும் பிறவும் ஊமத்துருபே. ஊம உருபுகளை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய பாடல் நன்னூல். நன்னூலின் ஆசிரியர் பவனந்தி அடிகள். கேள்வி 94. நாட்டை காக்க ஐவர் போர்க்களம் சென்றனர் எனும் தொடரில் ஐவர் என்பதன் இலக்கண குறிப்பு. ஐவர்னா ஒன்றொலி பொதுச்சொல். நாட்டை காக்க ஐவர் போர்க்களம் சென்றனர் எனும் தொடரில் ஐவர் என்பதன் இலக்கணம் ஒன்றொலி பொதுச்சொல். 95. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி வேற்றுமை அணி.
இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். இக்குறட்பாவில் உள்ள உவமையின் பொருளை தேர்ந்தெடு. இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோள், ஊற்றுக்கோள்னா பெரியார் சொல், பெரியோர் சொல். கேள்வி 97. பட்டியுள காலை படிப்பால் கறக்குமே நல்ல பசுவேலை தயிரா துளுதும். இப்பாடல் வரி அடியில் இடம்பெற்றுள்ள பொருள்கோள் வகை. பட்டியுள காலை படிப்பால் கறக்குமே நல்ல பசு வேலை தவிரா துளும். இது என்ன பொருட்கோள்னா கொண்டு கூட்டு பொருள்கோள். 98. அன்னம் நுனினா வருட எவ்வெழுத்துகள் வரும்? அன்னம் நுனினா வருட ர ழா, ர ழா. இது சொல்லி பார்த்தீங்கன்னாவே ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அன்னம் நுனினா வருட வரும் தோன்றும் எழுத்துக்கள் ர ழா. கேள்வி 99. நலமுன்னும் நழமுன்னும் தனக்கல் புணரும் விதிப்படி பின்வற்றில் எது சரியானது? நழ முன்றனவும் நல முண்டனவும், நழ முன்றனவும் நழ முண்டனவும் சரியானது ஆப்ஷன் சி. 100வது கேள்வி. வித்தோடு சென்ற வட்டி பல பல என்னும் நற்றிணை வரியில் குறிப்பிட வட்டி என்பதன் பொருள். வித்தோடு சென்ற வட்டி பல பல என்ற நற்றிணை வரியில் குறிப்பிடப்படும் வட்டி என்பதன் பொருள் வட்டினா பனையோலை பெட்டி. நல் என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் நற்றிணை. நற்றிணை வந்து பார்த்திங்கன்னா 8 தொகையில் முதலாவது வைத்து பாடப்பட்ட நூல் நற்றிணை. நற்றிணையோடைய பாடல் அடிவரி 9 to 12. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.